இன்றைய மன்னா சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்று. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்று. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். கர்த்தர் நம்மளை காக்கிற தேவன் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் நம்மளை வழி நடத்தும் பொழுது நம்மளை காக்கும்படி தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, தூதர்கள் எல்லாம் அவருடைய பணிவிடைக்காரர்களாக இருக்கிறார்கள், பணிவிடைக்காரர்களாக இருக்கிறார்கள். கர்த்தர் சொல்றதை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய கண்கள் தூதர் மீது அல்ல, தூதர்களுக்கு கட்டளையிடுகிற தேவனாகிய கர்த்தர் மீது நம்முடைய கண்களை வைக்கிறோம். நம்மை அறியாமலேயே நம்மை காக்கும்படி நமக்கு தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். உங்கள் வழியிலெல்லாம் உங்களை காக்கும்படி தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். ஆகவே பயப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடி அவங்க பா-, தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்களாம். எப்பொழுதெல்லாம் நீங்க உங்க பாதம் கல்லில் இடர்கிறது போல நினைக்கிறீங்களோ, தூதர்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். தூதர்களுக்கு கட்டளையிடுகிற தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் நித்தம் உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களுக்காக உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிடுகிறக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இது எல்லாம் உம்மாலே நடக்கிற காரியம். உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் அறியாமலேயே எங்களை பல விதங்களிலே பாதுகாக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்த, பலப்படுத்த இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். தேவ பிரசன்னம் எப்பொழுதும் மூடி இருக்கட்டும். உமக்கு எல்லா துதிகன மகிமையும் செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.